பாகிஸ்தான் மீதான தாக்குதல் May 1 mid நைட்ல இருக்கலாம் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். பதுங்கு குழிகள் மீண்டும் தயார் செய்யப்பட்டு வருகின்றன. அத்தனை வசதிகளோட சொபிஸ்டிகேட்டட் பங்கர்ஸ். அந்த பங்கர்ஸுக்கே மோடி பங்கர்னு பேரு.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பாகிஸ்தானுடைய ரயில்வே துறை அமைச்சர் ஒரு பிரஸ் மீட்ல அளவுக்கு அதிகமாக உளறி இருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, எங்க நாட்டுல 130 அணுகுண்டு வரைக்கும் நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறோம். அந்த அணுகுண்டுகள் காட்சிக்காக வைக்கப்படவில்லை, ஒவ்வொன்றும் இந்தியாவுக்காக காத்து கொண்டு இருக்கின்றன. அதனால நாங்க கையை கட்டிட்டு சும்மா வேடிக்கை பார்க்க மாட்டோம். சிந்து நதி நீரை தடுத்தாலோ அல்லது திருப்பி விட்டாலோ அப்புறம் நாங்க சும்மா இருக்க மாட்டோம். நாங்கள் அணுகுண்டுகளை வீசுவோம். 130 அணுகுண்டுகளை நாங்கள் வைத்திருக்கிறோம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய ரயில்வே துறை அமைச்சர் ஹனீஃப் அப்பாசி என்பவர் தெரிவித்திருக்கிறார். முதல்ல அவர் எந்த அளவுக்கு உளறல்ங்கிறதுக்காக இதை சொல்றேன். அவங்க சைட்ல எப்படி அணுகுண்டுகளை வைத்திருக்கிறார்களோ அது போல நாமும் அணுகுண்டு வைத்திருக்கிறோம். நாமும் அணுகுண்டுகளை வேடிக்கை பார்ப்பதற்காக காட்சி பொருளாகவோ வைத்திருக்கவில்லை. அதாவது உலகத்திலேயே அடுத்தடுத்து இருக்கக்கூடிய இரண்டு நாடுகள் அணுகுண்டு வைத்திருப்பது அப்படிங்கிறதே இந்த இந்தியன் சப்கான்டினென்ட்ல மட்டும்தான் உண்டு. பாகிஸ்தானும் அணுகுண்டு வைத்திருக்கிறது, அதோடு எல்லையை பகிர்ந்து கொண்டிருக்கிற இந்தியா வசமும் அணுகுண்டு இருக்கிறது. சோ ரெண்டு பேர்ட்டையுமே அணுகுண்டு இருக்கு. ஆனால் பாகிஸ்தான் எவ்வளவு பெரிய அறிவாளிகள் அப்படின்னா, தங்கள் வசம் இருக்கக்கூடிய அணுகுண்டுகளுடைய எண்ணிக்கையை அவர்கள் வெளிப்படையாக பொதுவெளியில் சொல்லுகிறார்கள். இந்தியா என்ன பண்ணிட்டு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. இந்தியாவும் அந்த அணுகுண்டுகளை காட்சிக்காக வைத்திருக்கவில்லை. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல தேவைப்படும், பயன்படுத்தணும் அப்படின்னா வைத்திருக்கிறார். சரி, இப்போ இவர் இந்த மாதிரி உளறினதை விட்டுருவோம். ஆனா அணுகுண்டுன்னு சொல்லி இருக்கிறதுனால இப்போ மிகப்பெரிய ஒரு போர் ஒண்ணு வெடிக்குமா, அந்த அணுகுண்டு பயன்படுத்தப்படுமா, இதெல்லாம் பற்றி கொஞ்சம் யோசிக்கலாம். தனிப்பட்ட முறையில நான் நினைக்கிறது என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய லார்ஜ் ஸ்கேல் வார் அப்படின்னு ஒண்ணு வராது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி வராதுக்கு அடிப்படையான காரணம் ரெண்டு பேர்ட்டையுமே அணுகுண்டு உண்டு அப்படிங்கிறத. நியூக்ளியர் டிவைஸ் ரெண்டு பேர்ட்டையும் இருக்கு, நியூக்ளியர் வெப்பன் ரெண்டு பேர்ட்டையும் இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு லார்ஜ் ஸ்கேல் வாராக வெடிக்கும் என்று சொன்னா இந்த போர்ல அணு ஆயுதத்தை பரஸ்பரம் ரெண்டு தரப்புமே பயன்படுத்தும் என்று சொன்னால் ரெண்டு நாடுகளுக்குமே மிகப்பெரிய அழிவு ஏற்படும். இந்தியா இப்பதான் 5வது உலக பெரிய பொருளாதார நாடாக வளர்ந்திருக்கிறது. இந்த உயரத்தை தொடுவதற்கு நாம 75 ஆண்டுகளை செலவிட்டு இருக்கிறோம். அதிலே மோடி வந்ததற்கு பிறகு அவருடைய தீவிரமான உழைப்பினாலும் அவருடைய வழிகாட்டுதலும் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டு இருக்கிறோம். இப்ப இது அணு ஆயுத ஒரு போராக மாறியது என்றால் திரும்பவும் நம்ம பல காலத்துக்கு பின்னோக்கி திரும்ப வேண்டியிருக்கும், கீழே விழ வேண்டியிருக்கும். இது ஒரு பக்கம்னா, பாகிஸ்தான் சைடு அவர்கள் ஏற்கனவே பொருளாதாரத்துல மைனஸ்ல போயிட்டு இருக்காங்க, பாதாளத்துல தான் இருக்காங்க. அப்ப இந்த போர் அவர்களை அதல பாதாளத்துக்கு தள்ளிவிடும். அதுல இருந்து எந்திருக்கிறதுக்கு பாகிஸ்தானுக்கு ஒரு 100 வருஷம் தேவைப்படும். சோ இது ரெண்டு பேருக்குமே நல்லதல்ல. ரெண்டாவது, இந்த ரெண்டு பேருமே அணு ஆயுதத்தை வைத்திருக்கிற காரணத்தினாலேயே சில சுய கட்டுப்பாடுகளை இரண்டு பேருமே பரஸ்பரம் கடைபிடிப்பது அப்படிங்கிறது ஒரு நியதியாகி இருக்கிறது. இப்போ பாகிஸ்தான் நம்ம மேல அணு ஆயுதத்தை பயன்படுத்தினால் நாம சும்மா இருக்க மாட்டோம், அப்போ நாம திரும்ப பயன்படுத்துவோம். இப்ப பாகிஸ்தான் மூலம் நமக்கு அழிவு நேருகிற போது நம் மூலம் அவர்களுக்கு அழிவு நேரும். இது ரெண்டும் மிகப்பெரிய அழிவாகும். அப்ப ரெண்டு பேருமே ஒருவருக்கொருவர் அழிந்து விடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினாலேயே ரெண்டு பேருமே சில சுய கட்டுப்பாட்டோட இருக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. சோ அணு ஆயுதம்ங்கிறது ஒரு விதத்துல போர்களை பெரிய போராக ஆக்காமல் தடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு லார்ஜ் ஸ்கேல் வார் எங்கேயுமே வராமல் தடுப்பதற்கு இந்த அணு ஆயுதம் அப்படிங்கிறது ஒரு விதத்துல பயன்படுகிறது. எங்கேயாவது பயன்படுத்தி அவங்களும் திரும்ப அடிக்கிறதுன்னு ஆரம்பிச்சால் என்னத்துக்காகும் அப்புறம் ரெண்டு நாடும். அதனால ரெண்டு பேருமே பயன்படுத்தாமல் இருக்கிறது. அப்படின்னா இப்ப போர்னு வந்தால் எப்படி இருக்கும்? அநேகமாக வரக்கூடிய போர் ஒரு வரம்புக்கு உட்பட்ட போராக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட டார்கெட்ஸ் மட்டுமே இலக்கு வைக்கக்கூடிய போராக இருக்கும். இப்ப கார்கில் போர் அப்படிங்கிறது ஒரு வரம்புக்கு உட்பட்ட கிட்டத்தட்ட லோ இன்டென்சிட்டி வார் அப்படின்னு சொல்லலாம், அந்த மாதிரியா இருந்தது. இல்லைன்னா ஒரு ரெஸ்ட்ரிக்டட் வார் அப்படின்னு சொல்லலாம். சோ அந்த மாதிரியான ஒரு ரெஸ்ட்ரிக்டட் வாராக இது வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இந்தியாவுடைய தேர்வு என்னவா இருக்கும்? இது ரெஸ்ட்ரிக்டட் வார்னா இந்தியா எதை எதை டார்கெட் பண்ணும்? முதல்ல பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்தை அழிப்பதுல அது கவனம் செலுத்தும். பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய கராச்சி துறைமுகம் குறிவைக்கப்படலாம். அந்த கராச்சி துறைமுகம் அப்புறம் அதனுடைய இன்றைய பொருளாதாரத்துக்கு ஜீவ நாடியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலும் இந்தியா கை வைக்கலாம். இப்ப ஏற்கனவே சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நாம நிறுத்தி வைத்திருக்கிறோம்.
இப்போ நேரடியான ஒரு தாக்குதல் அவங்களுடைய எக்கனாமிக் இன்ஸ்டலேஷன்ஸ் மேல இருக்கலாம். அப்படி ஒண்ணு நடக்கக்கூடும். இதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, இந்த பயங்கரவாதிகளை எப்போதுமே பயன்படுத்தி வருகிற பாகிஸ்தான் உளவுத்துறையான ISI தலைமையகத்தின் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடக்கக்கூடும். இந்த தலைமையகத்தை தகர்ப்பது அப்படிங்கிற ஒரு முடிவை இந்தியா எடுப்பதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இதை தாண்டி பலூச்சிஸ்தான்ல தெரிக்கி தலிபான் மூலம் மிகப்பெரிய தாக்குதலை இந்தியா முன்னெடுக்கலாம். இப்பவுமே அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, பாகிஸ்தான் சைட்ல சொல்ற புகார், தரிக்கி தலிபான் அவ்வப்போது பாகிஸ்தான் ராணுவத்தின் மீது தொடர் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது, இவர்களுக்கு பின்னால் இந்தியா இருக்கிறது அப்படின்னு பாகிஸ்தான் குற்றம் சாட்டி வருகிறது. இப்பவே பாத்தீங்கன்னா நேற்றைக்கு இரவு தெரிக்கி தலிபானை சேர்ந்த ஏராளமான பயங்கரவாதிகள் ஆப்கானிஸ்தான்ல இருந்து பலுச்சிஸ்தானுக்குள்ள பெனிட்ரேட் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்போ பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் அவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட மிகப்பெரிய மோதல்ல 53 தெரிக்கி தலிபான் பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் தெரிவித்திருக்கிறது. அப்போ பலுச்சிஸ்தான்ல ஏதோ ஒன்று நடக்க தொடங்கி இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். சோ பலுச்சிஸ்தானை லிபரேட் பண்றதுக்கான ஒரு முயற்சியை இந்தியா முன்னெடுக்கலாம். இது ஒண்ணு. இரண்டாவது, ரொம்ப காலமாக இருந்து வருகிற இந்த பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர், அதை மீண்டும் இந்தியாவோடு இணைப்பதற்கு இந்த தருணத்தை இந்தியா பயன்படுத்திக் கொள்ளலாம். அதுக்கு எப்படி பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னா, இப்போ பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல தான் அத்தனை தீவிரவாத முகாம்களும் இருக்கின்றன. பயங்கரவாதிகள் முகாம்கள் எல்லாமே அந்த பக்கம்தான் இருக்கு. அதுலயும் அந்த கைபர் பக்துன்வா மாவட்டத்தை ஒட்டின இந்த பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி, பாலாகோட், இந்த மாதிரியான பகுதிகளில் நிறைய பயங்கரவாத அமைப்புகளுடைய முகாம்கள் தென்படுகின்றன. சரி, அந்த முகாம்களில் பயிற்சி பெற்ற பயங்கரவாதிகள் தான் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்குள் அடிக்கடி புகுந்து தங்களுடைய கைவரிசையை காட்டிவிட்டு மீண்டும் POK, அதாவது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்கு திரும்பி செல்லுகின்றனர். இப்போ அங்க இருக்கக்கூடிய அந்த முகாம்களை டோட்டலா அழித்து ஒழிப்பது அப்படின்னா கிட்டத்தட்ட நீங்க பாகிஸ்தானுடைய நிழல் படையை முடிவுக்கு கொண்டு வந்து விட்டீர்கள் அப்படின்னு பொருள். ஏன்னா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல பாகிஸ்தான் ராணுவம் குறைவு, பயங்கரவாதிகள் அதிகம். இதை நாம புரிந்து கொள்ளணும்.
தன்னுடைய பிராக்சி சோல்ஜர்ஸா, தன்னுடைய துணை ராணுவ படையை போல பயங்கரவாதிகளை பாகிஸ்தான் பயன்படுத்தி வருகிறது. கிட்டத்தட்ட பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை அந்த பயங்கரவாதிகளுக்கே ஏதோ நேர்ந்து விட்ட மாதிரி பாகிஸ்தான் ஒதுக்கி இருக்கிறது. அவர்களுடைய முகாம், அவர்களுடைய நடமாட்டம், அவர்களுக்கு தேவையான அத்தனை வசதிகள் எல்லாமே இந்த பிஓகேல தான் இருக்கு. அப்போ பிஓகேல இருக்கக்கூடிய அனைத்து முகாம்களையும் அழித்து ஒழித்து துவம்சமாக்குவதன் மூலமாக பிஓகே கைப்பற்றக்கூடிய முயற்சியில், இந்தியாவுடன் இணைக்கிற முயற்சியில முதல் படியை நோக்கி இந்தியா முன்னேறக்கூடும். சோ இதெல்லாம் இந்தியாவுடைய டார்கெட்ஸா இருக்கும். சோ இந்தியாவுடைய டார்கெட்டு கராச்சி, பிஓகே, பலுச்சிஸ்தான் மற்றும் பாகிஸ்தானுடைய பொருளாதார கேந்திரமாக இருக்கின்ற ஒவ்வொன்றையும் அது குறிவைக்கும். இப்படி குறிவைக்கிறது நேரடி தாக்குதல், ராணுவ தாக்குதல் மூலமாக மட்டும் இல்லாமல் வேறு பல விதமாகவும் இருக்கும். நீங்க பாகிஸ்தான் பொருளாதாரத்தை குறிவைக்கணும்னா அதுக்கு துப்பாக்கி தூக்கணுங்கிற அவசியம் இல்லை, பீரங்கிய பயன்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு சின்ன உதாரணம், இப்ப இந்த பகல்காம் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் இந்தியாவில இருக்கக்கூடிய பார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ்டேந்து எந்த ப்ராடக்ட்டும் இப்ப பாகிஸ்தானுக்கு போகல. அங்க இருக்கக்கூடிய அந்த மருந்து கம்பெனிகள்கிட்ட கிட்டத்தட்ட 50% மருந்து கம்பெனிகளுக்கு மூலப்பொருட்கள் இந்தியாவிடமிருந்து தான் போகின்றன. இப்ப என்னன்னா அது கம்ப்ளீட்டா இந்தியா ஸ்டாப் பண்ணியாச்சு. இப்ப மூலப்பொருள் இல்லாமல் பாகிஸ்தானுக்குள்ள உள்நாட்டு மருந்து உற்பத்தி ஸ்தம்பித்து போயிருக்கிறது. ஏற்கனவே கைவசம் இருக்கக்கூடிய ஸ்டாக்கு காலியாகி கொண்டிருக்கிறது. அடுத்து என்ன செய்யன்னு தெரியல. இந்த சூழ்நிலையில 2 நாட்களுக்கு முன்பு பாகிஸ்தான் தன்னுடைய மருத்துவத்துறையில் மெடிக்கல் எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணி இருக்கிறது. பாகிஸ்தான் வந்து மெடிக்கல் எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணி இருக்குன்னா அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மருத்துவ சூழல் எப்படி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறது. ஒரு மோசமான இடத்தை நோக்கி பாகிஸ்தான் போய் கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் ஏற்கனவே ஒரு சுகாதாரம் இல்லாத கண்ட்ரி. அங்க வந்து ஒரு தீவிர மத நோக்கத்தின் காரணமாக போலியோ சொட்டு மருந்து கூட அங்க உருப்படியா கொடுக்க முடியாது. அதை எதிர்க்கக்கூடியவர்கள் ஏராளமானவர்கள் இருக்கிறார்கள். போலியோ சொட்டு மருந்து கொடுக்கறதுக்கு அவ்வளவு ஒவ்வொருத்தரையும் கன்வின்ஸ் பண்றது. சோ ரொம்ப ஒரு பிற்போக்கான ஒரு நாடு. அங்க திடீர்னு இப்படி மருந்து உற்பத்தி இல்லாமல் போனால் எப்படி இருக்கும்? சரி, இப்ப இந்தியா கொடுக்கல, அதை சமாளிக்க என்ன செய்யலாம்? சீனாவிடமிருந்தோ இல்லாட்டி ஐரோப்பாவிடமிருந்தோ அவர்கள் இறக்குமதி செய்தாக வேண்டும். ஆனால் இந்தியாவிடமிருந்து என்ன விலைக்கு அந்த பொருட்களை வாங்க முடியுமோ அந்த விலை மாதிரி 10 மடங்கு விலை கொடுத்து தான் இறக்குமதி செய்ய வேண்டியிருக்கிறது. ஏன்னா அவ்வளவு காஸ்ட்லி மற்ற நாட்டுல.
வேர்ல்டுலேயே ஒரு சீப்பஸ்ட் மெடிக்கல் சென்டர் அப்படின்னா இந்தியா தான். இந்திய மருந்துகள் தான். ஒரே விதமான மருந்து அமெரிக்கால இருந்தால், அமெரிக்காவுடைய ப்ராடக்டா இருந்தால் கிட்டத்தட்ட 10 மடங்கு அதிக விலைக்கு இருக்கும். இந்தியால படிச்சு. அதனால்தான் இன்னும் சொல்ல போனால் பாகிஸ்தானியர்கள் ரொம்ப மிகப்பெரிய ஆபரேஷன், அப்புறம் புற்றுநோய், இதய சிகிச்சை, அறுவை சிகிச்சை, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்தியாவுக்கு வந்துதான் ஆப்ரேட் பண்ணிட்டு திரும்ப போறாங்க. ஏன்னா இந்தியாவில வந்து மெடிக்கல் டூரிசம் ரொம்ப பாப்புலர். இந்தியா வந்து ஒரு சீப்பஸ்ட் மெடிக்கல் சென்டர் அப்படிங்கிறப்போ 10 மடங்கு இந்தியால என்ன விலைக்கு வாங்கினாங்களோ அதை காட்டிலும் 10 மடங்கு கூடுதலாக கொடுத்து இனி தங்கள் மருந்துகளுக்கான மூலப்பொருட்களை ஐரோப்பாவிடம் இருந்தோ சீனாவிடம் இருந்தோ பாகிஸ்தான் இறக்குமதி செய்ய வேண்டும். ஆனால் பாகிஸ்தான் பொருளாதாரம் எந்த அளவுக்கு விழுந்து கிடக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். எப்படி 10 மடங்கு விலை கொடுத்து அவங்க வாங்குவாங்க? இப்ப ஏதோ ஒரு ஸ்டேஜ்ல இந்தியாவுக்கு அவர்கள் இணங்கியாக வேண்டும், இந்தியாவை நோக்கி இறங்கி வர வேண்டும். இல்லைன்னா தொலைஞ்சாங்க. ஒரு ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டயத்துக்குள்ள அவங்க இந்த பார்மசூட்டிக்கல் ஃபெசிலிட்டிஸை திடீர்னு அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணிட முடியாது. இந்த பிரச்சனையில இருந்து உடனே மீண்டு வந்துடவும் முடியாது. அப்படி மீண்டு வருவதற்கு ஒரு பெரிய நீண்ட கால திட்டம் தேவை, அதுக்கு மிகப்பெரிய முதலீடு தேவை. இதெல்லாம் ஒரு உதாரணம் அவங்க பொருளாதாரத்தை கை வைக்கிறதுக்கு. இப்ப சிந்து நதி விஷயம் இருக்கு. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்துல நம்ம கையை வைக்கிறோம் அப்படின்னா அவங்க விவசாயமே டோட்டலா அடிபட்டு போகும், விவசாய பொருட்கள் அடிபட்டு போகும், விவசாய பொருள் ஏற்றுமதி அடி வாங்கும். இங்க ஒரு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை சொல்றப்போ பல பேர் ரொம்ப புரியாமல் இருக்காங்க. நாம வந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்திருக்கிறோம், ரத்து செஞ்சிடல. இன்னும் அந்த ஒப்பந்தத்திலிருந்து அப்படியே வெளியில வந்துடல. இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் அப்படிங்கிறது ஒரு இண்டஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லப்படுற நதிகள் சார்ந்த ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்துக்குள்ள சிந்து நதி மட்டுமே இல்லை, மேற்கில் பாயக்கூடிய 3 நதிகள், கிழக்கு நோக்கி பாயக்கூடிய 3 நதிகள், அப்புறம் அந்தந்த நதிகளுடைய துணை நதிகள், இவற்றை உள்ளடக்கிய இந்த நதி நீரை எப்படி பயன்படுத்திக் கொள்வது அப்படிங்கிற அந்த திட்டத்தை உள்ளடக்கிய ஒரு ஒப்பந்தம் தான் சிந்து நதிநீர் ஒப்பந்தம். 1960ல கராச்சியில போடப்பட்டது. அப்போ பிரதமராக இருந்தவர் நேரு. இதுல மேற்கு நோக்கிய நதிகள்னு சொல்றோம் இல்லையா, இந்த மேற்கு நோக்கிய நதிகள் அப்படிங்கிறது எது எது அப்படின்னா சிந்து, ஜீலம், செனாப்.
இந்த மேற்கு நோக்கிய நதிகளுடைய முழு கட்டுப்பாட்டை இந்த ஒப்பந்தம் பாகிஸ்தானுக்கு வழங்கியது. கிழக்கு நோக்கிய நதிகள் அப்படின்னு சொல்றது 3 நதிகள், ராவி, பியாஸ், சட்லஜ் அப்படின்னு. இந்த 3 நதிகள் மற்றும் அதனுடைய கிளை நதிகள், இதுதான் கிழக்கு நோக்கி பாயிறது. இதனுடைய இந்த நதிகள் மீதான முழு கட்டுப்பாடும் இந்தியாவசம் உள்ளது. இப்போ டோட்டல் இண்டஸ் சிஸ்டத்துல இருந்து வரக்கூடிய தண்ணீர்ல மேற்கு நதிகள்ல இருந்து கிடைக்கக்கூடிய தண்ணீர் தான் ரொம்ப அதிகம். ஸோ அந்த டோட்டல் இந்த இண்டஸ் சிஸ்டத்துல இருந்து கிடைக்கக்கூடிய தண்ணீர்ல 80% பாகிஸ்தான் பயன்படுத்தி கொண்டு வருகிறது. நமக்கு கிடைக்க 20%. இந்த 20%ல தான் நம்ம தேவையான அணைகள் அது இதெல்லாம் கட்டி ஆக்கபூர்வமாக பயன்படுத்தி வருகிறோம். இப்போ பக்ராடங்கல் அணைக்கட்டு திட்டம் அதெல்லாம் வந்து உலகின் மிகப்பெரிய திட்டம், அதெல்லாம் இப்படி பயன்படுத்தி நம்ம உருவாக்கினதுதான். 80% நதி நீரை பாகிஸ்தானுக்கு 60களில் தாரை வார்த்தோம். இந்த காரியம் நேரு இருந்தப்போ நடந்தது, கராச்சியில கையெழுத்திடப்பட்டது. இப்ப என்னாச்சு அப்படின்னா, இதுவரைக்கும் இந்த ஒப்பந்தத்தை நம்ம மதித்தே வந்திருக்கின்ற காரணத்தினால மேற்கு நோக்கிய நதிகளுடைய தண்ணீர் அதனுடைய ஃப்ளோ எல்லாம் பாகிஸ்தான் நோக்கியே போய் கொண்டு இருக்கிறதுனால இந்த ஒப்பந்தத்தை மதித்ததுனால இந்த மேற்கு நோக்கி பாயக்கூடிய நதிகள்ல அந்த நதி நீரை தடுத்து நிறுத்துவதற்கான, திருப்பி விடுவதற்கான எந்த முயற்சியும் எப்போதுமே இந்தியா மேற்கொண்டது கிடையாது. அதனால அந்த நதிகள்ல இந்தியா மதகுகளையோ தடுப்பணைகளையோ அணைகளையோ உருவாக்கி கொள்ளவில்லை. இப்பதான் இந்த அக்ரிமெண்ட்ல இருந்து வெளியில வரணுங்கிற எண்ணம் ஏற்பட்டு இருக்கு. இனிமேல் தான் நாம இந்த நதியை வந்து திருப்பி விடுறதுக்கோ இல்லாட்டி பிளாக் பண்றதுக்கோ உண்டான ஒரு medium range and long range projects எல்லாம் இனிமேல் தான் பண்ணணும். ஒரு தடுப்பணைகள், ஒரு செக் டேம் உட்பட மிகப்பெரிய அணைகள், டேம் உட்பட எல்லாமே இனிமேல் தான் பண்ணணும். இப்போதைக்கு அதை தடுக்கிறதுக்கும் அதை திருப்பி விடுவதற்கான எந்த மெக்கானிசமும் நம்மள்கிட்ட கிடையாது. ஏன்னா நம்ம இன்னைக்கு வரைக்கும் அந்த ஒப்பந்தத்தை மதித்து வந்திருக்கிறோம். அது பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய தண்ணி, அதை நம்மளும் சேர்ந்துதான் ஏத்துக்கிட்டு இருக்கோம். அதனால அதை தடுக்கிற மாதிரி எதுவும் செஞ்சிடக்கூடாதுங்கிறதுனாலயே ஒண்ணு செய்யாமலே இருந்தோம். இப்போ இதை திருப்பி விடுவதற்கோ இல்லாட்டி தடுப்பதற்கோ எந்த முயற்சி செய்தாலும் அதுக்கு மினிமம் 4 to 10 years ஆகும். அதனால தயவு செய்து நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நாம் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்திருக்கிறோமே ஒழிய சிந்து நதி நீரை நிறுத்தி வைக்கவில்லை. நிறுத்த முடியாது, கையை வச்சா தடுக்கிறது. அங்க நிறுத்துவதற்கான மெக்கானிசம் இருந்தா தானே இது பண்ண முடியும். ஒரு சில சின்ன சின்ன மெக்கானிசம்ஸ் இருக்கு, அதுல இருந்து அது நீர் வரத்தை கொஞ்சம் குறைச்சிருக்கோம், பிளாக் பண்ணி. முழுமையெல்லாம் தடுக்கிறதுக்கு நம்ம இனிமேல் தான் முடியும். பட் அது முழுமையா தடுக்கிறதுக்கு இன்னொரு காரியம் நடந்தாகணும். என்னன்னா, இப்போ வரைக்கும் இந்த ஒப்பந்தத்தை நிறுத்தித்தான் வச்சிருக்கோம். இந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்யல, இல்லாட்டி இந்த ஒப்பந்தத்தை விட்டு வெளியில வரல. நாம இந்த ஒப்பந்தத்தை விட்டு வெளியில வந்தால்தான், முன்னால வந்து ஈரானோட போட்ட ஒப்பந்தத்திலிருந்து டொனால்ட் ட்ரம்ப் வெளியில வந்தார் பாருங்க, அது போல டோட்டலா இந்த ஒப்பந்தத்திலிருந்து நீங்க வெளியில வந்தால்தான் நீங்க மேற்கு நோக்கி பாயக்கூடிய நதிகளின் குறுக்கே அணையவோ மற்றதையோ கட்ட முடியும். இந்த ஒப்பந்தத்துல ஒரு பார்ட்டியா இருந்துட்டு அதை நீங்க செய்ய முடியாது. ஏன்னா பார்ட்டியா இருக்கிற வரைக்கும் இந்த ஒப்பந்தத்தை நீங்க மதிச்சாகணும். இந்த ஒப்பந்தம் ஒருதலை பட்சமாக பாகிஸ்தானுக்கு சாதகமாக போடப்பட்ட ஒப்பந்தம். இன்னைக்கு வரைக்கும் அப்படித்தான் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. அப்ப இந்த ஒப்பந்தத்தை விட்டு வெளியில வரணும். ஆனா இப்ப வரைக்கும் இன்னும் வரல, நிறுத்தி வச்சிருக்கோம். திரும்ப திரும்ப சொல்றேன், ரத்து செய்யல, வெளியில வரல. ஆனால் அப்படி வெளியில் வரக்கூடிய ஒரு கட்டம் உருவாகும் அப்படின்னு நம்மை காட்டிலும் பாகிஸ்தான் தலைவர்கள் எதிர்பார்க்கின்றனர். அதனால தான் அவங்க ஆடி போயிருக்காங்க. சிந்து நதி நீரை திருப்பி விடவோ அல்ல நிறுத்தி வைப்பதற்கோ மேற்கொள்ளப்படுகிற எந்த முயற்சியும் போர் செயலாகவே கருதப்படும் அப்படின்னு பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப் சொல்லி இருப்பதற்கு காரணம் இதுதான். ஆனால் இனிமேலும் இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா மதிக்கும் என்று தோன்றவில்லை. இது ஒருதலை பட்சமான ஒப்பந்தம். இது பாகிஸ்தானியர்களுக்கு நேரு கொடுத்த நன்கொடை. நம்ம தொடர்ந்து நன்கொடை வழங்கிக் கொண்டே இருக்க முடியாது. சோ இது வந்து சிந்து இதன் அடிப்படையிலையும் அந்த பொருளாதாரத்துல கை வைக்கிறோம். இதை தாண்டி இன்னும் பல விஷயங்கள் ரொம்ப தீவிரமாக இப்ப நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஜம்மு காஷ்மீர் பக்கத்துல இருக்கக்கூடிய பதுங்கு குழிகள் மீண்டும் தயார் செய்யப்பட்டு வருகின்றன. 2019 ஒட்டி அந்த புல்வாமா தாக்குதலை ஒட்டி அங்கு கிட்டத்தட்ட ஜம்மு பகுதியிலையும் அதே போல காஷ்மீர் பகுதியிலையும் இந்த எல்லைப்புற 5 மாவட்டங்கள்ல 14,000க்கும் மேற்பட்ட பதுங்கு குழிகள் ஃபுல் அத்தனை வசதிகளோட சொபிஸ்டிகேட்டட் பங்கர்ஸ் உருவாக்கப்பட்டிருந்தன. அந்த பங்கர்ஸுக்கே மோடி பங்கர்னு பேரு. அதுல வந்து தனிநபர் பங்கர்ஸும் உண்டு, சமூக பங்கர்ஸும் உண்டு, சோசியல் பங்கர்ஸும் உண்டு. தனிநபர் பங்கர்ஸ்ல 2 பேர் 3 பேர் தங்கிக்கலாம், நல்ல படுக்க வசதி இருக்கும், எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி சமூக இது அப்படின்னா ஒரே டயத்துல அட் அ டயத்துல ஒரு 100 பேர் தங்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஹால் சைஸ்ல இருக்கும். இப்ப அதெல்லாம் சுத்தம் செஞ்சு நீட்டாக்கி திரும்ப மறுபயன்பாட்டுக்கு கொண்டு வரக்கூடிய முயற்சியை அங்க இருக்கிற மக்களே செய்ய தொடங்கி விட்டார்கள் இராணுவத்தின் உதவியோடு. சோ அங்க இருக்க எல்லை பகுதி முழுக்க ஒரு பெரும் பரபரப்பாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் NIA களத்தில் இறங்கி இருக்கிறது. NIA வந்து பல தடயங்களை கைப்பற்றி இருக்கிறார்கள்.
இதற்கு நேரடியாக காரணமாக இருந்த பயங்கரவாதிகளை அவர்கள் நெருங்கி விட்டார்கள் என்று தகவல் வருகிறது. இந்த விஷயத்துல நேரடியாக ஈடுபட்டது 5 பயங்கரவாதிகள். அவர்கள் எல்லை பகுதியில் இருக்கிற காட்டுப்பகுதிக்குள் அவர்கள் ஒளிந்து கொண்டிருக்கலாம் என்கிற சந்தேகம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. இதற்கு மத்தியில ஹமாஸை சேர்ந்த சில முக்கிய தலைவர்கள் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீருக்கே வந்து 6 மாத காலமாக அங்கே தங்கி இருந்தார்கள், இன்னமும் தங்கி இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல், ஒரு அதிர்ச்சி தகவல் கிடைத்திருக்கிறது. அட் பிரசன்ட் ஹமாஸை சேர்ந்த 3 தலைவர்கள் அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாத தலைவர்களோட, குறிப்பா லஷ்கர் இ தொய்பா, இந்த TRF லீடர்ஸோட தொடர்ந்து இன்டராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஹமாஸ் தலைவருடைய பிரசன்ஸ் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கு அப்படின்னு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. சோ இது இந்திய புலனாய்வுல நமக்கு கிடைத்திருக்கிற அடுத்த கட்ட தகவல், ரொம்ப முக்கியமான தகவல். ஏற்கனவே இந்தியாவுக்கான இஸ்ரேல் தூதர் இதை சொல்லியிருந்தார், ஹமாஸ் அமைப்பை சார்ந்த சில லீடர்ஸ் POKக்கு வந்திருந்தாங்க அப்படின்னு. ஆனால் அவர்கள் வந்திருந்தது மட்டுமல்ல, இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட். இதற்கு மத்தியில இந்த பயங்கரவாதிகளுக்கு உள்ளூர்காரர்களே பல பேர் உதவி செய்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. என்ஐஏ களத்துல இறங்கினதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அது இந்த குதிரை சவாரிக்காரர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள கிட்டத்தட்ட 15 பேர் இந்த பயங்கரவாதிகளுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். ஓவராலா 200 லோக்கல் பீப்புள் மேல இப்போ சந்தேக நிழல் படிந்திருக்கிறது. இப்ப அந்த 15 பேரையும் தட்டி தூக்கி இருக்காங்க. விசாரணை தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. ஸோ லோக்கல் லெவல்லையே இன்னமும் பயங்கரவாதிகளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த லோக்கல் பீப்புளுடைய சப்போர்ட்டே இல்லை அப்படின்னா பயங்கரவாதிகள் சாதிக்கவே முடியாது. பட் இந்த லோக்கல் பீப்புளையும் டோட்டலா குறை சொல்ல முடியாது. அவன் துப்பாக்கியை காட்டி மிரட்டினா அவனால ஒன்றும் செய்ய முடியாது. நீ இதை செய்யல உன் ஃபேமிலியை போட்டு தள்ளிடுவேன்னா என்ன பண்ணுவீங்க? அந்த ஆபத்தும் இருக்கு. இதற்கு மத்தியில இந்த பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்கும் நமக்கும் இடையிலான ஒரு கணவாய் பகுதி, இந்த கணவாய் பகுதி வழியாகத்தான் அவர்கள் வருகிறார்கள் அப்படிங்கிறது தெரிகிறது. இந்த கணவாய் பகுதியை டோட்டலா கைப்பற்றக்கூடிய முயற்சியை இந்தியா மேற்கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இவ்வளவு சொல்லிட்டோம். இப்ப எல்லாருக்கும் உண்டான ஒரு $1 மில்லியன் கொஸ்டின், சார் எப்ப சார் இந்த தாக்குதல் நடக்கும்? மோடி என்னைக்கு நாள் குறிச்சிருக்கார், ஏதாவது தெரியுமா?
அதாவது இதுக்கு முன்னால 2019 பிப்ரவரி 14ஆம் தேதி புல்வாமா அட்டாக் நடந்தது. அதுலேருந்து 12 நாள் கழிச்சு 2019 பிப்ரவரி 26ஆம் தேதி தாக்குதல் நடந்தது. ஸோ அதுக்கு 12 நாள் எடுத்துக்கிட்டாங்க. மோடி எப்போதுமே ஸ்டார்ட் பண்ணியாச்சுன்னா சக்சஸ் பண்ணி ஆகணும். ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் ஒவ்வொன்றா யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் சிந்திச்சு முடிச்சிடணும். அது அத்தனைக்குமான ஆயத்தத்துல ரொம்ப தெளிவா இருக்கணும், ஹைலி ப்ரிப்பேர்டா இருக்கணும். அந்த அந்த வார் போயிட்டு இருக்கிறப்போ ஒவ்வொன்றா யோசிச்சு இப்படி மாத்தலாமா அப்படி மாத்தலாமா, அந்த கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன்ஸை எப்படி, இந்த சிந்தனையே இருக்கக்கூடாது. எல்லாமே தெளிவா கம்ப்ளீட்டா அதுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட் ரெடியா இருக்கும், ஒரு செயல் திட்டம் தெளிவா இருக்கணும், ஒரு ஆக்ஷன் பிளான் அப்படின்னு சொல்லுவோம், அந்த செயல் திட்டம் தெளிவா இருக்கும். அதுக்கு அவர் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கொள்வார். என்னுடைய கணிப்பு என்ன அப்படின்னா, இப்ப எல்லோருக்குமே ஒரு டெட்லைன் கொடுக்கப்பட்டிருக்கு. மே 1ஆம் தேதிக்குள்ள பாகிஸ்தான்ல இருக்கிற இந்தியர்கள் ஃபுல்லா வந்தாகணும், இங்க இருக்கிற பாகிஸ்தானியர்கள் அத்தனை பேரும் பாகிஸ்தானுக்கு திரும்பி ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால பாகிஸ்தான் மீதான தாக்குதல் மே 1 மிட் நைட்ல இருக்கலாம் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். அல்லது மே 1க்கு பிறகு வரக்கூடிய ஏதேனும் நாளில் இருக்கலாம். இந்த தாக்குதல் ஆரம்பிச்சு ஒரு 2-3 நாட்களுக்கு நீடிக்கும், ரொம்ப அதிகபட்சம் ஒரு வாரம், அதுக்கு மேலெல்லாம் போகாது. அந்த ஸ்பேன் ஆஃப் டயத்துக்குள்ள இந்திய ராணுவம் தான் நினைத்ததை சாதித்திருக்கும், இலக்கு வைத்த டார்கெட்டை அடிச்சு காலி பண்ணியிருக்கும், அது உறுதி. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.